இன்றைக்கி வந்து ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் ஒரு அற்புதமான விஷயம். அதாவது இந்த கல்யாணத்துக்காக என்கிட்ட வந்து ஒருத்தங்க வந்து கோயிலில் நிற்கும் போது கேட்டிருந்தாங்க, சார் கல்யாணத்துக்காக நான் என்ன பண்ணுறது, ஏதாவது ஒரு பரிகாரம் இருந்தால் சொல்லுங்க சார் அப்படின்னா. நான் நிறைய யூடியூப்பில் சொல்லியிருக்கிறேன் சார், ஏதாவது ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு சொல்லுங்க சார்னு சொன்னால், நான் அப்போது ஒரு நிதானமான மனநிலையில் அப்படி யோசிச்சு எனக்கு தோணுனா சொல்லுவேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். நிதானமான ஒரு மனநிலையில் யோசிச்சு அவளுக்கு சொன்னேன். அந்த சொன்ன பரிகாரம் இன்றைக்கி நான் சொல்கிறது உங்களுக்கு ரொம்ப ப பயனுள்ளதாக இருக்கும். Because இன்றைக்கி வந்து அதற்குண்டான நட்சத்திரமும் இருந்துட்டுருக்கு, அதற்குண்டான திதியும் சேர்ந்து வருது, நாளும் சேர்ந்து வருது இல்லையா? இந்த மூணும் கம்பைன் ஆகி வரங்காட்டி இந்த சப்ஜெக்டை வந்து நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். பொதுவாகவே வந்துட்டிங்கன்னா அதாவது பஞ்சமி அன்னைக்கு வாராகி அம்பாளை வழிபடுறது ரொம்ப விசேஷம். பிரத்யக்ஷமாக இருக்கக்கூடியவள் தேவி, பிரத்யக்ஷ ஸ்வரூபிணின்னு சொல்லக்கூடிய வாராகி அம்பாள். வாராகியை நீங்கள் வேண்டின்றல்னா உங்களுக்கு கண்ணுக்கு எதிரே காட்சி கொடுப்பாள். எல்லா இடங்கள்லையும் அம்பாள் வந்து தோன்றுவாள். அதிசயங்கள் நிகழும். டே ஒன்லேருந்து அதிசயம் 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 டே ஒன்லேருந்து நிகழும். இது எனக்கு பர்சனலாக நடந்திருக்கும், உங்களுக்கும் அது நடக்கும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். உண்மையாகவே பிரத்யக்ஷமாக தோன்றக்கூடிய வாராகி அம்பாள், நீங்கள் என்ன காரியம் நினச்சாலும் அந்த காரியம் வந்து சக்ஸஸ் ஆகிடும். அதுதான் அம்பாள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய விசேஷம். ஆக இன்றைய தினத்தில் சொல்லும் பொழுது என்னென்னா, அவங்களுக்கு சொன்ன பரிகாரம், அதாவது நீங்கள் வந்து வளையல் மாலை மாதிரி கோத்துக்கோங்க. ஒரு மஞ்சள் கயிறு, அதாவது வெள்ளை க வெள்ளை நூலில் வந்து மஞ்சளை தடவி வளையல் மாலை மாதிரி கோத்துண்டு அந்த வளையலுக்கு நடுவில் பார்த்துட்டுனா வெத்தலையை கோத்துக்கோங்க. அந்த வெத்தலையும் கோர்த்துண்டு அதை வந்து சுவாமிக்கு நீங்கள் சாத்துங்க, வாராகி அம்பாளுக்கு சாத்துங்க, ரொம்ப விசேஷம். சப்போஸ் வாராகி அம்பாள் இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் துளசி இருந்ததுன்னா துளசியில் சாத்திட்டு வாராகி அம்பாளை மனசில் வேண்டிக்கோங்கன்னு சொன்னேன். நம்பர் டூ, அதே போன்று பார்த்துட்டிங்கன்னா அழகாக மஞ்சள் மாலை, இந்த மஞ்சள் மாலையை கோர்த்து நீங்கள் வந்து சாத்திக்கோங்க, ரொம்ப விசேஷம். அந்த மஞ்சள் மாலையை கோர்த்து சாத்தும் பொழுது உங்கள் குழந்தையை நினச்சிட்டு சாத்திக்கோங்க. ஒருவேளை வாராகி அம்பாள் சந்நிதி இல்லை அப்படின்னா துளசி வீட்டில் இருந்தால் துளசியில் சாத்திக்கோங்க அப்படின்னு சொன்னேன். இந்த ரெண்டு பரிகாரம் தான் அவங்களுக்கு சொன்னேன். அவங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. திருமண விஷயத்துக்காக கேட்டாங்க. இப்போ பத்திரிக்கையோடு அவங்க வந்து அமுச்சு வச்சுருக்காங்க. உண்மையாகவே அது ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ ஸ்பீடாக இது ஒர்க் ஆகுமான்னு எனக்கு தெரியல. அவ்வளோ ஸ்பீடாக அந்த காரியங்கள் வந்து ஒர்க் ஆகிருக்கு. அது மிராக்கிள்னு தான் சொல்ல முடியும். அந்த மாதிரி நிறையா நபர்கள் திருமண விஷயத்துக்காக இருந்துட்டுருப்பீங்க. திருமணம் இது பண்ணால் திருமணம் நடக்குங்களோட முழுமையான டெடிக்கேஷன், முழுமையான அர்ப்பணிப்போடு நீங்கள் இதை காரியம் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். இன்றைக்கி ஆன்மீக தகவல், இந்த பிரபஞ்சம் காட்டக்கூடிய அற்புதமான வழிமுறைகளில் வாராகி வழிபாடை பற்றி நான் சொன்னேன். இன்றைக்கி நாளும் நட்சத்திரமும் திதியும் சேர்ந்து ரொம்ப அற்புதமான நாள் இன்றைய தினம். அதுக்காக இதை நான் வந்து சொல்லியிருக்கேன். ஏற்கனவே அவங்ககிட்ட சொல்லி நிறையா காரியம் சக்ஸஸ் ஆகிருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் கிளாஸ், இந்த பிரபஞ்சம் காட்டக்கூடிய வழிமுறைகள். இந்த வகுப்புகள் ஜூம் கிளாஸ் நீங்கள் வந்து க வரணும் அப்படின்னு நினைக்கிறவா nine seven nine zero double nine one double zero four இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். திருமண தகவல் இலவச பதிவுக்கும் nine double eight four one six nine four two five இந்த எண்ணுக்கும் கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. They will guide you. இந்த ஹோமங்களை பற்றி பல விஷயங்களை பற்றி அவர்கள் உங்களுக்கு சொல்லுவாங்க. மீண்டும் சந்திப்போம் நாளை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷ். நன்றி, நமஸ்காரங்கள்.